ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சினிமாவில் சில தகவலானது வந்து வெளியாகிருக்கிறது. அதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். அந்த நிலாவை தான் நான் கையில் பிடிச்சேன், ரஞ்சனியை ஞாபகம் இருக்கிறதா? இப்போ வந்து இவர் என்ன செய்கிறாரு, இப்போ இவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் இவருடைய நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்தமான அந்த படத்தை வந்து டைப் பண்ணலாம். இவர் எந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரோ அந்த படங்கள் எந்த படமாக இருந்தாலும் அந்த ஒரு படத்தினுடைய பெயரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலம் காலமாகவே புது புது நடிகைகள் வந்து கொண்டிருக்கின்றனர். அதுவும் வேறு வேறு மாநிலத்தில் இருந்து எல்லாம் நடிகைகள் இந்த தமிழ் சினிமாவில் நடிக்க வருகின்றனர். இதில் வெளிநாடுகளில் இருந்தும் தமிழ் சினிமாவை தேடி பல நடிகைகள் நடிப்பின் மீது உள்ள ஆர்வத்தினால வாய்ப்புகள் கேட்டு வந்த வண்ணமாகவே வந்து இருக்கின்றனர். உதாரணமாக லண்டன் இறக்குமதியான ஏமி ஜாக்சன், அதே போல ரெண்டாயிரத்தி பத்து இலங்கையிலிருந்து இறக்குமதியான பூஜா. பூஜா கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக, அதுவும் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். அதே போல் பாரதி ராஜாவால் வந்து பார்த்திங்கன்னா அறிமுகமான நடிகை தான் ரஞ்சினி. இவர் சிங்கப்பூரிலிருந்து தமிழ் சினிமாவிற்குள் வந்தவர். இவருடைய உண்மையான பெயர் சாசா செல்வராஜ். பாரதி ராஜா பொறுத்த வரைக்கும் அவருடைய அக்மார்க் பெயரான ரா வரிசையில் இவர் பெயரும் அமைய வேண்டும் என்பதனால சாசா செல்வராஜ் என்பதை ரஞ்சினி என மாற்றினார். இவரை வந்து எளிதாக அடையாளம் காண உறுதுணையாக அமைந்த பாடல் என்னவென்றால் அந்த நிலாவை தான் நான் கையில பிடிச்சேன் என்ற பாடலாகும். முதல் மரியாதை படத்தில் அமைந்த இந்த பாடல் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை வந்து பெற்றன. அந்த படத்தில் செவுளி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்படுத்தினார் ரஞ்சினி. இந்த ஒரு பாடல் தான் ரஞ்சினியை தென்னிந்திய சினிமா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பிரபலப்படுத்தியது. இதன் மூலமாக மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோகன்லாலுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு வந்து கிடைத்தது. மோகன்லாலுடன் நடித்த திரைப்படங்கள் அனைத்துமே சூப்பர் ஹிட் ஆகின. மலையாளத்தில் இவர் நடித்த முதல் படமான சுவாதி திருநாள் திரைப்படம் தேசிய விருதை பெற்றது. அதிலிருந்து தமிழிலும் மலையாளத்திலும் படும் பிஸியாக வந்து நடித்த ரஞ்சினி தமிழில் இவர் நடித்த மண்ணுக்குள் வைரம், ஆயுசு நூறு, பரிசம் போட்டாச்சு போன்ற பல படங்கள் நல்ல கதைகளோடு வெளிவந்த திரைப்படங்களாக அமைந்தன. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியான முதல் மரியாதை திரைப்படம்தான் ரஞ்சினி நடித்த முதல் திரைப்படமாகும். முதல் படத்திலிருந்து ஒரு அற்புதமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். சிங்கப்பூரில் இருந்து வந்தவர் என்றாலுமே செவுளி கதாபாத்திரத்தில் ஒரு கிராமத்து மண் வாசனையுடன் கூடிய ஒரு பெண் எப்படி இருப்பாரோ அதே போல யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தினார் ரஞ்சினி. இப்படி ஒரு பத்து ஆண்டு காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னணி நடிகையாக இருந்த ரஞ்சினி அதன் பிறகு சினிமாவில் இருந்து விலகினார். இப்பொழுது ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்து கொண்டு வருகிறாராம் ரஞ்சினி.
இவருடைய நடிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் இவர் நடித்திருக்கக்கூடிய படங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த சீன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு படத்தினுடைய பெயரையும் நீங்கள் டைப் பண்ணலாம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.